Gujarat மாநிலத்தில் கோலியாக் என்னும் இடத்தில் அமைந்துள்ள சிவன் கோயில் ஒன்று தினமும் 6 மணி நேரம் மட்டுமே கண்களுக்கு தெரிகிறது. குஜராத் மாநிலம் கோலியாக் என்னும் இடத்தில் அமைந்துள்ள இந்த நிஷ்கலங்கேஸ்வரர் கோயில் கடலுக்குள் கட்டப்பட்டிருக்கிறது. பல சமயங்களில் கடலில் முங்கியே காணப்படும். கடற்கரையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு கீழே உள்ளது. இரவு 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை இந்த கோயில் கடலுக்குள் மறைந்திருக்கும். பின்னர் கடல் உள்வாங்கி கோயிலுக்கு செல்ல பாதை உருவாகும். ஆனால் கோயிலுக்கு செல்பவர்கள் அனைவரும் மதியம் 2 மணி முதல் இரவு 8 மணிக்குள் கோயிலுக்கு சென்று திரும்புகிறார்கள். இந்நேரத்திற்கு பிறகு கோயிலை கடல் நீர் சூழ்ந்து கொள்கிறது. இந்த கோயிலை மகாபாரதத்தில் வரும் பாண்டவர்கள் கட்டியதாக நம்பப்படுகிறது. மகாபாரத போரில் தங்கள் சகோதரர்களான கௌரவர்களை கொன்ற பாவத்தை போக்க பாண்டவர்கள் இந்த கோயிலை கட்டியதாகவும் கூறப்படுகிறது. கடலுக்குள் 5 சிவலிங்கங்களை அமைத்து அவற்றை சுற்றி கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. கடல் சீற்றங்கள் மூலம் கோயில் படிப்படியாக சிதிலமடைந்து வருவதாகவும் கொடிமரம் மட்டும் அப்படியே புதிதாக இருப்பதாகவும் கூறுகிறார்கள். கடலுக்குள் 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருக்கும் கோயிலுக்கு செல்வது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை என்றாலும் இதை கண்டு மக்கள் பயம் கொள்வதில்லை. இவ்வளவு அபாயம் இருந்தும் இன்று வரை எந்த அசம்பாவிதமும் நிகழவில்லை என்பது மிகவும் ஆச்சரியமான ஒன்று.